அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் குடிமை, kural எண் தொள்ளாயிரத்தி அறுபது. நலம் வேண்டின் நான் உடைமை வேண்டும், குலம் வேண்டின் வேண்டுக யார்க்கும் பணிவு. வாழ்க்கையில் நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்றால் வெட்கப்பட வேண்டும், நாணப்பட வேண்டும். குலத்திற்கு நற்பெயர் கிடைக்க வேண்டும் என்றால் எல்லாரிடத்தும் பணிவுடன் நடக்க வேண்டும். When someone wants good in their life, they should have shyness. When something good for the family has to come, the person has to be humble to everyone. இந்த kural பொருள் போகிறதுக்கு முன்பாக நாரின்மை என்ற ஒரு வினாடி வினா நடத்தியிருந்தேன். அதை அதற்கான விடையை நாரின்மை என்ற kural இன்னொரு குறளில் வருதுன்னு சொல்லியிருந்தேன். அதற்கான விடையை அந்த kural என்ன நேற்றைய குறளை சொல்லிட்டேன். நீங்கள் சந்தேகமாக இருந்தால் நேற்றைய குறளை போய் அதை கேட்டுக்குங்க. அந்த குறளை பதிலாக அனுப்பி என் உள்ளம் தொட்டவர் தமிழ் நெஞ்சர் கம்பர் காதலர் அந்தமான் கிருஷ்ணமூர்த்தி என் இனிய நண்பர் அவர்கள். எனக்கு இன்னும் உள்ளபடியே பெருமகிழ்ச்சியாக இருந்தது. ஒருவராவது நம்ம கேட்ட வினாடிக்கு வினாவுக்கு விடை கொடுத்துட்டாங்களே அப்படின்ட்டு. மற்றவர்களும் அதை செய்தால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன், நன்றிக்குரியவனாக இருப்பேன். இந்த குறளினுடைய பொருளுக்கு போவோம். உனக்கு நன்மைகள் வேண்டுமென்றால் வாழ்க்கையில் நீ வெட்கப்படணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். வெட்கப்பட்ட நன்மைகள் வந்துடுமா? எதற்காக வெட்கப்பட வேண்டும் என்று ஒன்று இருக்கிறது. தீய செயல்கள் செய்வதற்கு வெட்கப்பட வேண்டும், பொய் பேசுவதற்கு வெட்கப்பட வேண்டும், ஏமாற்றுவதற்கு வெட்கப்பட வேண்டும், பொறாமைப்பட்டால் வெட்கப்பட வேண்டும், புறம் கூறினால் வெட்கப்பட வேண்டும், திருடினால் வெட்கப்பட வேண்டும், ஊழல் செய்தால் வெட்கப்பட வேண்டும், மது குடித்தால் வெள்ள வெட்கப்பட வேண்டும், சூதாடினால் வெட்கப்பட வேண்டும், பிறனில் விழைந்தால் வெட்கப்பட வேண்டும். இதெல்லாம் நீ வெட்கப்பட வேண்டிய விஷயங்கள். இதுக்காக வெட்கப்பட்டுக்கிட்டு இதையெல்லாம் நீ செய்யாமல் இருந்த அப்படின்னா உனக்கு வாழ்க்கையில் நன்மையாக வந்து கொட்டும். நம்ம கடவுள்கிட்ட போய் வேண்டிக்கிறோம், கடவுளே எனக்கு எல்லாம் நல்லது நடக்கணும் நல்லது நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம். கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை நான் தப்புன்னு சொல்லலை. முதல்ல உங்களுக்கு நீங்களே வேண்டிக்கணும், நான் இதெல்லாம் வந்து வெளியில் வரணும், வெட்கப்பட்டுட்டு இதெல்லாம் நான் செய்யாமல் இருக்கணும் அப்படின்னு இருந்தால் உங்களுக்கு நன்மைகள் நிரம்ப கிடைக்கும். எளிய சூத்திரம் இது. இரண்டாவது வரி, உன்னுடைய குலத்துக்கு நற்பெயர் வேண்டுமென்றால் நீ எல்லாரிடமும் பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டும்.
நம்ம பணிவுடன் நடப்போம். யார்கிட்ட நடப்போம்? நமக்கு மேலே இருக்கிற அதிகாரிகள்கிட்ட நடப்போம். ஒருவரால் நமக்கு ஏதாவது ஆதாயம் வருதுன்னா நடப்போம். அல்லது பொதுவாகவே பிரபலங்கள் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட நம்ம வந்து பணிவுடன் நடப்போம். பொதுவான அதிகாரங்கள் படைத்தவர்கள், அவங்க நமக்கு மேலதிகாரி இல்லாமல் கூட இருக்கலாம், அவங்ககிட்ட நம்ம பணிவுடன் நடப்போம். ஏன் தெரியாத சிலரிடம் கூட நம்ம பணிவுடன் நடப்போம். யார்கிட்ட பணிவுடன் நடக்க மாட்டோம்? வீட்டில் இருக்கவங்ககிட்ட பணிவுடன் நடக்க மாட்டோம். அது கிடக்குது கழுதை, அப்படி தான் பேச்சு இருக்கும். உனக்கு என்ன தெரியும், கம்முன்னு கிட, வாய மூடிட்டு போ, இப்படி தான் பேச்சு இருக்கும். வீட்டில் இருக்கவங்ககிட்ட நம்ம பணிவுடன் நடக்க மாட்டோம். கணவன் மனைவி மட்டும் நான் சொல்லிங்க, பிள்ளைகளும் சொல்கிறேன் சொல்கிறேன், பெற்றோர்களுக்கும் சொல்கிறேன், நம்ம பணிவுடன் நடக்க மாட்டோம். நெருங்கிய நண்பர்களாக இருந்தால் பணிவுடன் நடக்க மாட்டோம். அது உரிமையின் பார்ப்பட்டது என்ற போதிலும் அங்கேயும் கொஞ்சம் பணிவு வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. நெருங்கிய உறவுகளிடமும் பணி பணிவுடன் நடக்க மாட்டோம். ஆனால் நிச்சயமாக நடக்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது என்னது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நமக்கு கீழே இருக்கவங்க, நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்க, வீட்டு வேலைக்காரங்க, சின்ன பசங்க, வீட்டிலேயே இருக்கக்கூடிய சின்ன பசங்க, இந்த மாதிரி பலர்கிட்ட நம்ம பணிவுடன் நடக்க மாட்டோம். திமிரா பேசுவோம், அதிகாரம் பண்ணுவோம், அடிப்போம், மிரட்டுவோம், உதப்போம், எல்லாம் பண்ணுவோம். வன்மையை நாம் காட்டுவோம், வன்மத்தை காட்டுவோம். அது தவறு. நீ எல்லாருக்குமே பணிவுடன் இருந்தா இருந்தா என்றால், உனக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, வயது வித்தியாசம் பார்க்காமல், அவங்களுடைய பதவியை பார்க்காமல், அவர்கள் பொருளாதார நிலையை பார்க்காமல் நீ அனைவரிடத்தும் பணிவாக இருந்தால் என்ன சொல்வார்கள்? இந்த குடும்பம் பணிவான குடும்பம், பண்பான குடும்பம், அருமையான குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உனக்கு முன்னாடி இருக்கவங்க அப்படி இருந்தாலும் பரவாயில்லை. ஒருவேளை அப்படி அவர் இல்லை இல்லை என்றால் உன்னிடமிருந்தாவது ஆரம்பிக்க வேண்டும். நீ எல்லாத்திடமும் பணிவாட பணிவுடன் போய் நடந்து கொள். அப்போ உனக்கு பின் வரக்கூடிய அந்த குடும்பத்தினருக்கும் நல்ல பெயர் கிட்டும். உனக்கு முந்தையவர்கள் செய்த செயலினால் உனக்கு நற்பெயர் கிடைக்கவில்லை என்றாலும் உன்னிடமிருந்து அது தொடங்கும் பொழுது உன் பின்வரும் சந்ததிகளுக்கு நற்பெயர் அந்த குடும்பத்தின் காரணமாக கிடை கிட்டும். ஒன்று சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு பொண்ணை போய் கல்யாணம் பண்ணிக்கணும்னா பொண்ணை போய் பார்க்க வேண்டியதில்லை, அவங்க அம்மாவை போய் பார்த்தா போதுன்ட்டு. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அவங்க அம்மா எப்படி பழகுறாங்களோ அந்த மாதிரி தான் அந்த பொண்ணையும் பழக்கி வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்து. அது பல நேரங்களில் சரியாக இருக்கலாம், சில நேரங்கள் சரியில்லாமையும் போகலாம், அதை நான் சொல்லலை. ஆனால் பொதுவாக ஒரு குடும்பம் என்றால் அங்கே எல்லாருமே ஒரே மாதிரி ஒத்த கருத்துடைய ஒத்த பண்புடையவர்களாகத்தான் இருப்பாங்க. அதனால் ஒருத்தர் அந்த குடும்பத்தில் பணிவுடன் இருக்கார், ஒரு மூத்தவர் அப்படின்னா எல்லாருமே பணிவுடன் நடப்பார்கள். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, எங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் எங்கள் அப்பா எழுந்து நின்று இரு கையும் கூப்பி வாங்கய்யா வாங்க வாங்க அப்படிம்பாங்க. அந்த பழக்கம் எனக்கு என்றுமே உண்டு. அது யார் நமக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க, வயதில் சின்னவங்க பெரியவங்க, யார் வந்தாலுமே அந்த எழுந்து நின்று வாங்க வாங்கன்னு சொல்லும் பழக்கம் வந்து எனக்கு எப்பவுமே உண்டு. அந்த பணிவு இருந்தால் நிச்சயமாக அந்த குடும்பத்திற்கு நல்ல பெயர் கிடைக்கும். நாணம் இருந்தால் உனக்கு நன்மைகள் கிடைக்கும்னு ரெண்டு அறிவுரைகளை ஐயன் இந்த குறளை சொல்கிறாரு. இந்த குறள் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த பணிவு அப்படிங்கிறதையும் சேர்த்து ஐயன் குறளை சொல்லியிருக்காரு. இங்கே யாருக்கும் பணிவுன்னு சொல்லியிருக்காரு. அதே அடிப்படையில் இன்னொரு குறள் வருது, அதை வினாடி வினாவாக எடுத்துங்க. இதற்கான பதிலை நீங்கள் இந்த குறளை கேட்டவுடன் எனக்கு அனுப்பும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நலம் வேண்டின் நான் உடைமை வேண்டும், குலம் வேண்டின் வேண்டுக யார்க்கும் பணிவு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம. செல்வரங்கம், ரிஷி திருவிழா, வெள்ளிக்கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணக்குப்பாளையம், நாள். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.